அண்ணா கிளி அண்ணா கிளி சாஞ்சாடு ரசாய கிளி அண்ணன் நட மின்னலிட முன்ன வந்தாளே புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னானே.
அதான் இப்ப அந்த ஒரு விஷயம் பிரேக் ஆயிட்டு இருக்கு. அதாவது சிந்துரினா விஷாலுக்கு மட்டும் தான் பாடுவாங்க.
அது வந்து வெளியில அப்படி வந்து நினைச்சுக்கிறாங்க.
ஓகே.
அதான் லைக் நல்லா போல்டா வந்து ஒரு டிஃப்ரெண்டான டோன்னு வந்து சொன்னாங்க.
ம்.
ஸோ ஒரு ஃபோக்கிஷ் ட்ரைபல் இது லாஸ்ட் மந்த் தான் வந்து நடந்துச்சு.
ம். ம்.
ஸோ அப்போ தான் எனக்கு தெரியும் இது வந்து Thangalaan-க்குன்னு சொல்லிட்டு.
ம். ம். டைம் நீங்க அப்பதான் விஷால பாக்குறீங்க. பார்த்தோன்னே என்ன தோணுச்சு?
ஃபர்ஸ்ட் டைம் இந்த யாஹூ மெசஞ்சர்னு ஒன்று இருந்துச்சு அந்த பீரியட் ஆஃப் டைமில்.
ஆ.
அப்புறம் அவர் ப்ரப்போஸ் பண்ணினார், அவர் தான் பண்ணினார்.
ஃபர்ஸ்ட் அவர் தான் பண்ணாரு. ஆ. ஹாய், நான் விஜய் பரத். அண்ட் இன்னைக்கு என் கூட ஒரு அழகான சிங்கர் இருக்கிறாங்க. ரொம்ப ரீசெண்ட் டைம்லேயே உங்களுடைய பாடல் வந்து சூப்பர் டூப்பர் ட்ரெண்டில் இருக்கு. ஆனால் இவங்க வந்து நான் ரொம்ப லேட்டாக தான் கூப்பிட்ருக்கேன், because is very much busy into other projects. அதனால நான் வந்து உங்களுக்கு குத்தம் சொல்ல, பட் இருந்தாலும் கொஞ்சம் நாங்கள் லேட்டாக மீட் பண்ணாலும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த பாட்டை தாண்டி பேச போகிறோம். So we have Sinduri with us today. Hi Sinduri, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஹாய், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கேன். அதாவது பாட்டு பாட்டுன்னு என்ன பாட்டுன்னு நான் சொல்லல, miniki miniki song Thangalaan-ல. So it's trending, five மில்லியனை தாண்டி போயிட்டு இருக்கு. It's been like ten fifteen days ஆச்சு பாட்டு ரிலீஸ் ஆகி, செம்ம ரீச்சில் போயிட்டு இருக்கு. எப்படி இருக்கு இன்னும் அந்த காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு?
இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
லைக் அதுதான் என்னோட கரியர்லேயே வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய பாட்டுன்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ வெரி வெரி ரொம்ப நல்லா இருக்கு ரெஸ்பான்ஸ் ஆக்சுவலி.
ஓகே ஓகே. ஸோ ஜிவியோட அடங்காதையை முடிச்சு சைரன் டியர் முடிச்சுட்டு இப்போ thangalaan கொலாபரேட் ஆகிருக்கிறீங்க. ஸோ எப்படி இருக்கு? ஸோ இந்த இந்த ப்ராஜெக்ட்ஸ் முடிச்சுட்டு இப்படியே வர்றது?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because எனக்கு அதான் நான் நான் வந்து உங்ககிட்ட உங்ககிட்ட சொல்லலை, பட் சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி வந்து இது வந்து Thangalaan-க்கு தான் வரப்போகிறதுங்கிறது எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஸோ அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ்.
ம்.
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
Nice nice. அதான் இப்போ அந்த ஒரு விஷயம் பிரேக் ஆகிட்டு இருக்கு. அதாவது சிந்துரினா விஷாலுக்கு மட்டும் தான் பாடுவாங்க. அவங்க வந்துட்டு ஒரு இன்னோஸ்ல அப்படியே வந்து விஷால் வந்து பொத்தி பொத்தி வச்சிருக்கிற அந்த டேலண்ட் அப்படியே வெளியே வந்து ஐயோ.
அவர் பத்தி பத்திலாம் வைக்கலைங்க, அது வந்து வெளியில அப்படி வந்து நினச்சிக்கிறாங்க.
ஆ ஓகே. ம்.
But yeah it's it's a good, எல்லாருக்குமே அது நல்லா போய் ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். So
Okay okay. But how confident you were? ஏன்னா உங்களுடைய பாடல்கள் வந்து நாங்கள் கேட்டிருக்கோம், ஹே பில்லடா, அதுக்கப்புறம் வந்துட்டு Sita Ramam கல்ட் ஹிட். ஸோ இந்த மாதிரி நிறைய பாட்டு எல்லாமே அந்த மெலடி நம்பர்ஸ்ல இருந்துட்டு இதோடைய டொனாலிட்டியே வேற, அப்படியே கான்ட்ராஸ்டான வேற ஒரு சிந்துரி. ஸோ உங்களுக்கு அதில் கான்ஃபிடன்ஸ் இருந்தது, அதை நம்ம புல் ஆஃப் பண்ணிடுவோம், இது நமக்கு ஓகே தான் அப்படின்னு?
அதான் லைக் நல்லா போல்டாக வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டோன்னு வந்து சொன்னாங்க.
ம். ம்.
லைக் பாடும்போது
ம்.
ஸோ ஒரு ஃபோக்கிஷ் ட்ரைபல் இது. ஸோ பாடும்போது வந்து ஓகே, இது வந்து எனக்குமே வந்து ரொம்ப புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது சொல்லிட்டு அது ஒரு ட்ரை ட்ரை தான்.
<laughs> ம் ம் ம்
பட் ஆனால் என்ன சொல்கிறது, அமைஞ்சிருச்சு.
<laughs> Nice nice. So Tamil முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்து ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா அண்ட் மலையாளம் நடந்ததுல. ஸோ தமிழ் முடிச்சுட்டு எவ்வளோ டைம் பீரியட் கேப் இருந்தது அடுத்து இந்த லாங்குவேஜஸ்க்கு?
தமிழ் ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் நடந்துச்சு.
ம் ம்
மிச்ச லாங்குவேஜஸ்லாம் ஜஸ்ட் லாஸ்ட் மந்த் தான் வந்து நடந்துச்சு.
ம் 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 ம்
ஸோ அப்போ தான் எனக்கு தெரியும் இது வந்து Thangalaan-க்குன்னு சொல்லிட்டு. பட் அதான் அப்போ கூட வந்து எனக்கு பெருசாக வந்து ஓகே அப்படிலாம் இல்லை.
ஓகே.
பாட்டு வந்து அந்த ப்ரோமோ வந்து போட்ட அப்புறம் தான் வந்து ஓ my God, okay இது வந்து it's big.
ம் oh okay. <laughs> Nice nice. But lyrically எப்படி இருந்தது? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த பாட்டு ட்ரைபலிஷா இருக்கணும், அந்த ஃப்ளேவர் மாறிடக்கூடாது. ஸோ அந்த டச்சஸ் எப்படி நடந்தது? அந்த ப்ரொனவுன்சியேஷன்ஸ் அண்ட் ஸ்டப்ஸ்க்கு என்ன விஷயங்கள் பண்ணீங்க?
ஸோ உமாதேவி மேம் தான் லிரிக்ஸ் எழுதியிருக்காங்க.
ம்
ரொம்ப என்ன சொல்கிறது, சின்ன பசங்கள்லேருந்து எல்லாருக்குமே வந்து அவ்வளோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சிம்பிளான வேர்ட்ஸ். ஆனால் அந்த ட்ரைபல் ஃப்ளேவருக்கு வந்து ஒரு ப்ரொனவுன்சியேஷன் வைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு வந்து பாடும்போது வந்து சொன்னாங்க.
ம் ம் ம்
ஸோ அதான் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது லிரிக்ஸு.
ம்
லிரிக்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், ஜிவி சாரோடது எல்லாமே வந்து அதான் அது அமைஞ்சிருச்சு.
ம் ம்
ஸோ இதுக்கு மேலே என்ன சொல்கிறது?
Nice nice nice. So before moving to the another topic, அந்த பாட்டு நீங்க ஒரு வாட்டி பாடிட்டீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த டாபிக் உள்ள போயிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
<laughs>
அன்னக்கிளி ஆனக்கிளி அன்னக்கிளி அன்னக்கிளி சாஞ்சாடுற சாய கிளி அண்ணனட மின்னலிட முன்ன வந்தாளே புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னானே. மினுக்கி மினுக்கி மேனா மினுக்கி மினுக்கா நடந்தா தின்னாக்குத சிலுப்பி சிலுப்பி ஜிகனா சிலுப்பி சிலுக்கா ஜொலிச்சா தின்னாக்குத அன்னக்கிளி ஆன கிளி அன்ன கிளி அன்ன கிளி சாஞ்சாடுற சாய கிளி அண்ணனட மின்னலிட முன்ன வந்தாளே புது வெக்கம் வந்து மாமா இப்போ சொக்கி நின்னானே. ஜாரே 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 ஜிந்தானரே ஜாரே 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 ஜிந்தானரே.
அசாம். எல்லாருக்கும் பாட்டு கேட்டு லவ் பண்ணுவாங்க. உங்க லவ் ஸ்டோரி வந்து பாட்டு வச்சு மியூசிக் வச்சு அப்படியே நடந்திருக்கு. So how did you guys met? ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்ட் மூலமா தானே you guys மெட்?
ஆமாம்.
ஆ
ஸோ நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் படிக்கும்போது, நான் எம்ஓபி வைஷ்ணவ்ல படிச்சுட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து ஒரு ஜிங்கிள் பாடுறதுக்காக வந்து ஒரு வாய்ஸ் வேணும்னு சொல்லிட்டு என்னோட ஒரு சீனியர் வந்து சொல்லியிருந்தாங்க.
ம்
அப்போ தான் வந்து விஷால் வந்து மீட் பண்ணினேன்.
ம்
அப்போ நான் வந்து ஸ்டூடியோக்கு போயிட்டு ஐ மீன் அவரோட வீட்டில் தான் ஸ்டூடியோ.
ம்.
ஸோ அங்கே போகும்போது என்ன சொல்கிறது, ஒரு மூவி மாதிரி வந்து கரண்ட்டை கரண்ட்டு வந்து கட் ஆயிடுச்சு.
ம். ஓ! அதுவும் நடந்ததா?
அது ஆமாம், கரண்ட் கட் ஆயிடுச்சு.
ஆ. ஆ. ம்.
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். சரி okay, why don't we jam சொல்லிட்டு கிட்டார் வந்து எடுத்து அவர் வாசிச்சுட்டு நான் பாடிட்டு அப்படிதான் ஆரம்பிச்சுது.
ஆ. ஓகே.
நிஜமாவே அதான் ஆச்சு.
<laughs> ஆ. ம்.
அதுக்கப்புறம் there's no looking back.
Okay. First time நீங்க அப்பதான் விஷால பாக்குறீங்க. பார்த்தோனே என்ன தோணுச்சு?
First time
பார்த்தோனே என்ன தோணுச்சு?
நான் வந்து ஒர்க்குக்காக வந்து
இல்லங்க, வொர்க் தான். நான் அப்படி அப்படி நான் கேட்கல.
ஆ.
பட் பார்த்தோனே ஆள பார்த்துட்டு நல்ல மியூசிக் வருமா அப்படின்னு ஏதாவது?
அப்படிலாம் இல்லை, நான் யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டேன் அப்படிலாம்.
ஆ. ஆ. ம்.
ஆஹ் அப்படியே ஐ மீன் போ ஐ மீன் பேச பேச அண்ட் ஜாம்லாம் பண்ணும்போது ஓகே நல்லா நல்லா பண்ணுறாரு மியூசிக், அந்த ஒரு அந்த ஒரு ஃபீல் தான் வந்துச்சு.
ம். ம். ஓகே. ம். அதுக்கப்புறம் அப்படியே கன்டினியூவா you got started working.
ஆமாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த யாஹூ மெசஞ்சர்னு ஒன்று இருந்துச்சு ஆஹ் அந்த பீரியட் ஆஃப் டைமில்.
ஆ. ஆ. ஆர்குட், யாஹூ மெசஞ்சர்.
அப்போ வந்து ஆர்குட் யாஹூ மெசஞ்சர், அதில் வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் சேட்லாம் பண்ணிட்டு ஆஹ் அப்புறம் அவர் ப்ரப்போஸ் பண்ணினார்.
ஆ. ம். ம். ஃபர்ஸ்ட் அவர் தான் பண்ணாரு.
அவர் தான் பண்ணினார்.
ஆ. ம்.
ஸோ அவர் பண்ணிட்டு கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் நானும் எஸ் சொல்லிட்டேன்.
ஓகே. எவ்வளவு நாள் எடுத்தீங்க?
ஒரு ஒன் வீக்.
ஓ! இதுதான் அந்த ரொம்ப நாளா? ஆ.
ஆமாம். ஸோ ஒரு ஒன்
ம். என்ன யோசிச்சீங்க? அந்த ஒரு வாரத்துல என்ன யோசிச்சீங்க?
ஒரு வாரத்துல ஐயோ என்ன
இல்ல சும்மா அந்த கேர்ள்ஸ்ல உடனே எல்லாம் ஓகே சொல்லக்கூடாது. ஆ.
அப்படி இல்லை, நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல ஆக்சுவலாக இவ்வளோ சீக்கிரம் வந்து ப்ரப்போஸ்லாம் பண்ணுவார்னு.
ஆ. ம். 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 ம்.
ஸோ அதனால கொஞ்சம் I was little taken aback.
ம்.
So அந்த ஒரு ஒன் வீக் கொஞ்சம் ப்ராசஸிங் ஆஃப் திங்ஸுங்கிறதுனால சரி okay okay let's let's see அப்படின்னு.
ம். Okay. Nice, nice. So நிறைய ஜிங்கிள்ஸ் விஷால் அண்ட் நீங்க சேர்ந்து பண்ணிட்டு இருந்தீங்க. பட் நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நீங்க மீட் பண்ணப்போ கரண்ட் கட் ஆச்சு, ஜாம் செஷன். அதே மாதிரி தான் விஷாலோட first film I think it's ஹைடா, பிருந்தா தாஸ், கிஷன் தாஸோட அம்மா இல்லையா?
ஹாய். ஆமாம்,
ஸோ அவங்க பட் ஏன் அந்த படம் ரிலீஸ் ஆகல? அதுல உங்களுடைய பாட்டு இருந்ததா?
அதில் வந்து ஒரு ஆமாம் ஒரு ரொம்ப ஒரு சின்ன சின்ன குழந்தை பாட்டு மாதிரி இருக்கும் அது. பட் ரொம்ப அழகான சாங் இருந்துச்சு.
ம். ம்.
மழலை பேச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு.
Okay, okay, okay.
For various reasons, I mean ஒரு சில படங்கள் வந்து ஷூட் பண்ணிட்டு it doesn't take off.
ம்.
So அதனால ரிலீஸ் ஆகல. பட் ஆனால் it's actually very beautiful album.
ம்.
ஹைடாவோட எல்லா சாங்ஸுமே வந்து கொஞ்சம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
இன்னைக்கு கேட்டால் கூட வந்து நல்லா நிறைய பேருக்கு நிறைய பேர் இப்போ கூட சொல்லுவாங்க ஹைடாவோட சாங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு விஷால் கிட்ட வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ. Okay, okay. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸ் அப்படின்ற அந்த டேர்ம், ஜென்சி கிட்ஸ் உடைய பாட்டு கேட்கக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்பவே மாறிடுச்சு.
ஆமாம்,
இப்போ எப்படி சொல்றது, அந்த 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 ஒரு ஆ யா கே பாப் இருக்கு.
கே பாப்பு அதெல்லாம் நிறையா.
இப்போ நான் சொன்ன மாதிரி இண்டீஸ்ல இப்போ பால் டப்பாவுடைய பாட்டு, அஃப்ரோவுடைய பாட்டு, இது ஒன்று இப்போ நம்மளே ட்ரை பண்ணோம். சுத்த குருவி அண்ட் அந்த ஜில்சஞ்சக்கே வந்து கொஞ்சம் நமக்கு அந்த மாதிரியான ஒரு ஸ்டஃப் தான் இல்லையா?
ம் it's a very different album தான். ஆமாம்.
ஸோ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து எப்படி இருக்கு?
ம்
ஸோ என்ன சொல்றது, அந்த அந்த மியூசிக்கெல்லாம் வந்து ஒரு மெலடின்ற ஒரு விஷயத்த நம்ம கேட்டு பழகி இப்போ கம்ப்ளீட்டாக ஒரு கான்ட்ராஸ்ட் ஸ்டைலில் கேட்டுட்டு இருக்கோம்.
ம்
ஃபுல்லாக தட்ட தட்ட தட்டன்னு ஒரு இடிஎம் ஸ்டஃப்.
ஆஹ் அதுதான் லைக் ஒரு நாட் எல்லா பாட்டுகளும் அப்படி வரதில்லை.
ம்.
என்னதான் இருந்தாலும் வந்து அந்த ஒரு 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 மெலடிங்கிறது வந்து it is a அதுக்கு வந்து ஒரு டைம் லிமிட்டே கிடையாது.
ம்.
பட் நம்ம வந்து ஒரு ஒரு குத்துப்பாட்டோ இல்லை அந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஒரு பீரியடுக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகும்.
ம்.
பட் அதுக்கப்புறமா வந்து அடுத்த அடுத்தது வந்துடும்.
ம். ம்.
ஸோ அப்படி இல்லாமல் வந்து கண்டிப்பாக there are டைம்லெஸ் கிளாசிக்ஸ்.
ம்.
இந்த இப்போயும் வந்து எல்லா மியூசிக் டிரெக்டர்ஸும் வந்து அவங்களுக்கு எப்போல்லாம் வந்து when they get a when they get an opportunity to do something like that, அவங்க எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க.
Okay okay.
So அதுதான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
அதுக்குன்னு வந்து இந்த ட்ரெண்ட் is also important.
ம்.
ஏன்னா நம்மளும் வந்து மியூசிக் மியூசிக்லேருந்து எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக கேட்க முடியுது.
ம். ம். ம்.
அண்ட் ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட் மூடுனா அதுக்கு ஏத்தாப்புல சாங்ஸ், ஒரு ஓகே சேடாக இருக்கும் அதுக்கு ஏத்தாப்புல சாங்ஸ், அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வேரி ஜானர்ஸ் இப்போ வந்துடுச்சு நம்மளோட இதில்.
ஓகே. ம். ம். ம்.
It's a very good good thing தான் நான் சொல்லுவேன்.
So great to have you here. So ரொம்ப சந்தோஷமா இருந்தது because Thangalaan is coming August fifteenth.
Thank you so much.
So உங்களோட பாட்டு தான் இன்னைக்கு வந்து அப்படியே சார்ட் பஸ்டர் தெறிக்க விட்டுட்டு இருக்கு. அண்ட் டெஃபினட்டாக அந்த இந்த ஸ்ட்ரீம் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல உங்களுடைய இந்த ஒரு சைட் ஆஃப் சிந்தூரி.
ஆமாம்,
பட் கண்டிப்பாக அது ரொம்ப நல்லா இருக்கு. I think இனி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் உங்களுடைய இண்டிபெண்ட் அண்ட் அடுத்தடுத்து ஏஆர் ரஹ்மான் சார் ஒர்க் பண்ண போறீங்க, பண்ணுவீங்க, ஒர்க் பண்ண போறீங்க, will believe that.
கடவுள் கடவுள் கிருபையில்.
ஆமாம், கண்டிப்பாக நடக்கும். So all the best for everything Sinduri, and thank you so much for the wonderful time. Thank you.
Thank you so much. Thank you. Thanks to you and thanks to Provoke also. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அண்ட் எஸ், thangalaan போய் தியேட்டர்ஸில் பாருங்கள். And hope all of you love the song. Thank you so much.
Thank you.
<laughs>